ஏக நாயகனான அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லாம் புகழும். மேலும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், மேலும் நபி வழியின் அடிப்படையிலே தமது ஜும்மாவை நிறைவேற்றற்காக வந்திருக்கின்ற நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நம்ம நேரத்தோடு ஜும்மாவுக்காக, ஜும்மாவினுடைய நன்மையை அடைந்து கொள்வதற்காக நம்ம முன்கூட்டியே வந்துவிட்டோம். எல்லா புகழும் அல்லாஹ்விற்கு. ஒவ்வொரு வார ஜும்மாவும் அல்லாஹ் நமக்கு ஒவ்வொரு செய்திகளையும் அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுத்து தந்து கொண்டே இருக்கின்றான். நிறைய விஷயங்களை நம்ம இந்த ஜும்மாவின் மூலியமாக நம்ம கத்துக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த ஜும்மா எவ்வளவு ஒரு முக்கியத்துவமானது என்பதை இஸ்லாத்துல நம்ம தெரிந்து கொள்ளலாம். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஜும்மா உரைக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு சொல்லி ரொம்ப வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஜும்மாவிற்கு வந்து விட்டால் இமாம் மெம்பர் படி நின்று உரையாற்றும் போது ஒரு சின்னஞ்சிறு பொருளையோ அசைக்கக்கூடாது எனவும், அருகில் இருக்கிற அமைதியாக இருங்கள் என்று சொன்னாலும் அவர் தமது ஜும்மாவை வீணடித்து விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. சின்னஞ்சிறு விஷயங்களே செய்யக்கூடாது என்ற போது நம்ம ஜும்மாவுக்கு வந்து தூங்கக்கூடாது இல்லையா? அது பெரிய விஷயம். ஆகையினால நம்ம ஜும்மாவில் என்ன சொல்லப்படுது என்பதை நம்ம கவனித்துக் கொண்டு நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய நன்மக்களாக நம்ம மாறுவோம். அதன் அடிப்படையில இந்த ஜும்மாவுடைய உரையை நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஷைத்தானின் ஊசலாட்டங்கள். இது நம்ம அதிகமாக கேட்ட ஒரு தலைப்பாகத்தான் இருக்கின்றது. நம்ம நிறைய பயான்கள் கேட்டிருக்கோம். ஷைத்தானின் ஊசலாட்டங்கள்ல நம்ம நிறைய பயான்கள் கேட்டிருக்கோம். குர்ஆன் வசனங்களை படிக்கக்கூடியவர்களா இருக்கிறோம், ஹதீஸ்களை நம்ம படிக்கக்கூடியவர்களா இருக்கின்றோம். அதை பற்றி நம்ம அறிந்த மக்களாகவே நம்ம இருக்கின்றோம். இருப்பினும் எதற்காக இந்த தலைப்பு எடுத்து பேச வேண்டும் என்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, மீண்டும் மீண்டும் நாம் நம்முடைய எதிரியை பற்றி பேச வேண்டும், எதிரியை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே விழிப்புணர்வாக நாம வாழ முடியும் என்பதற்காக, அவனை பற்றி எச்சரிப்பதற்காக இந்த தலைப்பு நாம எடுத்திருக்கோம். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வே தன் திருமறையில சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ வதுகுலு ஃபி ஸில்மி காஃபா. ஓ இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து கொள்ளுங்கள். வலா தத்தபி குதுவாத்தி ஷைத்தான் இன்னஹு லக்கும் அதுவுன் முபீன். நீங்கள் ஷைத்தானுடைய அடிச்சூடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள், அவன்தான் உங்களுடைய பகிரங்கமான எதிரி என்று அல்லாஹ் தன் திருமறையில சொல்றான். அதே மாதிரி அல்லாஹ் இன்னொரு வசனத்துல சொல்றான், இன்ன ஷைத்தான் இல்ல இன்சான கதுவ முபீன். ஷைத்தான் மனிதனுக்கு பகிரங்கமான ஒரு எதிரியாக இருக்கின்றான். இந்த மாதிரி அல்லாஹ் சொல்றான். இந்த மாதிரி குர்ஆன்ல நிறைய வசனங்கள் ஷைத்தானை பற்றிய விஷயங்கள் நிறைய இருக்கு. இப்போ ஷைத்தான் மனிதனுக்கு செய்யக்கூடிய ஊசலாட்டங்கள் என்பது அவனுடைய அன்றாட ஒரு வாழ்க்கை, அன்றாட ஒரு வேலை அவனுக்கு. ஏன்னு சொன்னா நம்முடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நம்முடைய பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம வழி கெடுத்தான். இந்த வரலாறு நமக்கு நிறைய பேருக்கு தெரியும் இல்லையா? அவன் வழி கெடுக்கக்கூடிய விஷயங்களிலே மிக முக்கியமாக வைப்பது என்ன அப்படின்னு பார்த்தா, ஆசை வார்த்தைகளை ஊட்டுவான், பொய் சத்தியம் செய்வான், எப்படியாவது வழி கெடுக்கணும் அப்படின்றத சைத்தானுடைய குறிக்கோளா இருக்கு. ஷைத்தான் எப்படிப்பட்டவன் அப்படின்னு பார்த்தா, அவன் வாக்கை நிறைவேற்ற மாட்டான், ஏமாத்துவான், பொய் சொல்லுவான், அவனுடைய அந்த பழக்கம். அப்போ அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாமை வழி கெடுத்த ஷைத்தான் நம்மையும் வழி கெடுத்துக் கொண்டிருக்கின்றான் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய உள்ளத்துல சில விஷயங்கள் ஆசைகள் போட்டானோ, அல்லாஹ் எச்சரிக்கை செய்த பின்பும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி ஏமாத்தினான், எந்த வார்த்தை கொண்டு ஏமாத்தினான்? நீங்க இங்க இருந்தா மலக்காயிடுவீங்க, இந்த பழத்தை நெருங்கின மரத்தை நெருங்கினால் நீங்கள் மலக்காயிடுவீர்கள், இங்க நிரந்தரமா ஆயிடுவீங்க அப்படின்லாம் சொல்லி ஆசை வார்த்தை காட்டினான். அப்பொழுதும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிந்திக்க ஆரம்பிக்கும் போதுதான் ஒரு வார்த்தை சொன்னான், ஓ ஹசமுஹா, சத்தியமா தான் சொல்றேன் அப்படின்றான். சத்தியம் என்ற ஒரு வார்த்தை மிகப்பெரிய வார்த்தை. ஏன்னா அங்கே வந்து அல்லாஹ் இருக்கிறான், மலக்குமார்கள் இருக்கிறாங்க, அங்க ஜின்கள் இருக்கிறாங்க, சைத்தான் உட்பட. அல்லாஹ்வுடைய அந்த அரசாங்கத்தை, அந்த ஆட்சியை பார்த்தவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். சத்தியம் என்று சொன்னால் அல்லாஹ் மட்டும்தான் சத்தியமானவன், அல்லாஹ் மட்டும்தான் உண்மையானவன். அந்த ஒரு வார்த்தையை மையப்படுத்தி சொல்கின்றான், ஓ ஹசமுஹா. அப்போ ஹசமுஹா அப்படின்னு சொன்னா யாரும் இந்த சத்தியம், எந்த சத்தியம் அல்லாஹ்வின் புறத்தில் இருந்தா அப்படின்றது. அந்த ஒரு வார்த்தையால என்ன செஞ்சிட்டான் சைத்தான், ஆதம் அலைஹிஸ்ஸலாமை ஏமாத்திட்டான், பொய் சத்தியம் செஞ்சிட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் அந்த தவறு செஞ்சாங்க. பிறகு குர்ஆன்ல நம்ம பார்க்கிறோம், அல்லாஹ் இடத்துல மன்னிப்பு கேட்டாங்க, அல்லாஹ் மன்னித்தான். அப்ப இந்த ஊசலாட்டம் சொல்லக்கூடிய விஷயம் இருக்குல்ல, உள்ளத்துல அவன் என்னென்ன விஷயங்கள் ஏவுகின்றான், எதை அவன் போடுகின்றான், இதெல்லாம் போட்டு மனிதர்களை வழிகெடுக்கின்றான் என்று சொல்லும் போது நம்ம சில பேர் நினைக்கலாம், நம்ம அனைவருமே நினைக்கலாம், நம்ம அனைவருமே ஷைத்தான் சொல்லக்கூடிய அந்த சில விஷயங்கள் ஊசலாட்டங்களுக்கு நாம் உட்பட்டு தான் நம்முடைய வாழ்க்கையில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதன் மீறி நம்முடைய வாழ்க்கையில நாம அவனை விட்டுட்டு நாம என்ன பண்ண முடியாது, இருக்கவே முடியாது. இந்த சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில இருந்துகிட்டு தான் இருக்கு. அவனை இல்லாம நம்முடைய வாழ்க்கை இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம நினைச்சு பார்ப்போம். சைத்தான் இல்லாம, சைத்தானுடைய ஊசலாட்டம் இல்லாம, சைத்தானுடைய தூண்டுதல் இல்லாம நம்முடைய வாழ்க்கை அமைஞ்சிச்சுன்னா அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத ஆசைப்படக்கூடியவர்கள் நிறைய பேர். நல்லா இருக்குமே. அப்ப இது ஆசைப்படக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா, அல்லாஹ்வை விரும்பக்கூடியவர்கள், பாவத்தை வெறுப்பவர்கள், நாளை மறுமை நாளை நிற்கும் போது அல்லாஹ்விடத்துல சொர்க்கம் பெற வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் நினைப்பாங்க, அவனுடைய அந்த ஊசலாட்டத்தை விட்டு நம்ம தப்பிக்கணுமே, அவன் என்ன அந்த எந்த ஒரு விஷயத்தை மையப்படுத்தி நம்மளை வந்து வழி கெடுக்கிறானோ அந்த வழியில இருந்து நம்ம தப்பிக்கணுமே, அந்த மாதிரியான ஒரு மனப்பக்குவம் நமக்கு இருக்கணுமே என்பதை நல்லடியார்கள், அல்லாஹ்வை விரும்பக்கூடியவர்கள், அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள் ஆசைப்படுவார்கள் இல்லையா? ஆனால் ஆசை நம்ம படலாம், கொஞ்சம் சீக்கிரமா படணும். ஷைத்தானை விட்டு நாம பாதுகாப்பு பெறணும் அப்படின்னு சொன்னா, ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களிலிருந்து நாம விலகி இருக்கணும்னு சொன்னா, அல்லாஹ் இடத்துல பாதுகாப்பு நம்ம தேடுறோம்னு சொன்னா, அதுக்கு நாம காலதாமதம் செய்யக்கூடாது. அதை புரிந்து கொண்டால், அதை உணர்ந்து கொண்டால், அந்த உணர்வை நாம விளங்கி கொண்டால் அதன் மீது அதிகமாக கவனம் செலுத்த ஆரம்பித்து விடுவோம். இது வரைக்கும் நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய உள்ளங்களில வரக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் எல்லாருமே நினைச்சு பார்த்துங்க. கொஞ்சம் சுலபமா தான் பயான் போவோம், உனக்கு அது புரிய வைக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தா, நம்முடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் இருக்கும். அந்த விஷயங்கள் நடந்து முடிந்த பிறகுதான் நம்ம யோசிப்போம், இது வந்து தவறான ஒரு செயல், நம்ம இது செய்திருக்க கூடாது அப்படின்றத யோசிப்போம். நம்ம இது செஞ்சிருக்க கூடாது, நாம இது நினைத்திருக்க கூடாது, நினைத்திருந்தாலும் அது செய்திருக்க கூடாது என்பதை எப்போது நாம் நினைப்போம் அப்படின்னு பார்த்தா, அந்த காரியம் முடிந்த பிறகுதான் ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? ஆனால் அந்த சிந்தனை, அந்த எண்ணம் நம்முடைய வாழ்க்கையில எப்போ வந்தது அப்படின்னு நம்ம நிறைய பேர் வந்து பார்க்க மறந்துட்டோம். 10 வயது உடையவர்களாக இருக்கட்டும், 20 வயது உடையவர்களாக இருக்கட்டும், 40, 50, 60, 70 வயது உடையவர்களாக இருக்கட்டும், அனைவரும் சிந்தித்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நமக்கு ஷைத்தான் நமக்கு வந்து வாலிப வயது வந்த பிறகுதான் வரல, நம்ம உலகத்துல எப்ப பிறந்தோமோ அப்போதுல இருந்து அவன் என்ன செய்யறான், நம்முடன் ஒரு அவன் என்ன செய்யறான், ஒட்டி கொள்றதுக்காக அவனுடைய வேலைகள் காட்டிட்டே இருக்கிறான். நம்ம கிட்ட சில விஷயங்களை பழக்கப்படுத்திக்கிட்டே இருக்கிறான். சின்ன வயசுல இருந்து சில விஷயங்களை பழக்கப்படுத்திக்கிட்டே இருக்கிறான். அவன் சில விஷயங்களை நமக்கு தனிமையாகவும், நம்முடைய தாய் தந்தைகள் மூலியமாகவும், நம்முடைய சுற்றார் புறத்திலிருந்தும், நம்ம எங்கெங்க நம்ம வாழ்கின்றோமோ, எப்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றோமோ, அந்தந்த தருணத்திலே அந்தந்த விஷயங்களிலே நமக்கு சில விஷயங்களை பழக்கப்படுத்திக் கொண்டே இருக்கின்றான். இது நாம யாருமே மறுக்கவே முடியாது. நல்ல கேட்கக்கூடிய சொல்லாக இருக்கட்டும், கெட்ட சொல்லாக இருக்கட்டும், நம்ம பழக்கம் தான், நம்முடைய வாழ்க்கை அது பழக்கம் தானே. நல்லது கேட்கிறோம்னு சொன்னா சூழல் நல்லது இருக்குன்னு அர்த்தம், குடும்பத்துல நல்ல சூழல் இருக்குன்னு அர்த்தம்.
நல்ல சூழல்கள் வெளியே இருக்குன்னு அர்த்தம், நம்ம அணுகக்கூடிய விஷயங்கள் இருக்குன்னு அர்த்தம். நல்ல சூழல்கள் பார்ப்பது, பார்க்கக்கூடிய விஷயங்கள், அது நல்ல சூழல் இருந்தால் நல்லது இருக்குன்னு அர்த்தம், வெளியும் நல்லது இருக்குன்னு அர்த்தம். இது ரெண்டுமே அல்லாமல் கேட்பதும் பார்ப்பதும் பேசுவதும் நடைமுறை சில விஷயங்கள் எல்லாம் தீயதாகவே அமைகின்றது சொன்னால் அது ஆரம்பத்திலிருந்து எங்கே பழக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதுதான் நம்ம கண்காணிக்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. பார்ப்பதை சைத்தான் பழக்கப்படுத்துறான். சில விஷயங்களை சைத்தான் என்ன செய்வான் தெரியுமா? மனுஷங்களை பழக்கப்படுத்துவான். அதுக்கப்புறம் அவன் பேச மாட்டான், அவன் ஒண்ணுமே சொல்ல மாட்டான். அதுக்கப்புறம் அவன் அடிக்ட் ஆயிடுவான். மனுஷன் என்ன பண்ணுவான்? அந்த பாவத்துல அடிக்ட் ஆயிடுவான். அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடியே அவன் போய்கிட்டே இருப்பான். இனிமே எனக்கு வேலை குறைவுதான், அதுக்கு அவன் செஞ்சுக்கிட்டே போயிடுவான், விட்டுரு, பழக்கப்படுத்தி விட்டுருவான். அந்த மாதிரி பழக்கப்படுத்தியவர்கள், பழக்கம் உள்ளவர்கள் எல்லாம் தம்முடைய வாழ்க்கையில சற்று பிரேக் அடித்து பார்க்க வேண்டும், யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில சில வேலைகள், சில எண்ணங்கள், சில காரியங்கள் எல்லாம் நாம நடைமுறையாகவே நம்முடைய வாழ்க்கையில இது போய்கிட்டே இருக்கு. தவிர்க்க முடியாத எண்ணங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே இருந்து கொண்டே தான் இருக்கின்றது. அந்த எண்ணங்கள் எல்லாம் எப்படி தவிடுபொடியாக்குவது சிந்தித்ததுண்டா? கிடையாது. எந்த ஒரு விஷயம் இன்னைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலைகளிலே நாம அதிகமானவர்கள் சில வேலை சில விஷயங்களிலே பழக்கப்படுத்திக் கொண்டே இருக்கின்றோம். அதை தவறு என்று நினைப்பதே இல்லை. அது நம்ம ஒரு காலம் என்ன செய்யறது கிடையாது. அது தவறு என்று நினைப்பதே, தவறு நினைச்சாதானே அது நம்ம விளக்க முடியும். சைத்தான் அப்படி என்ன ஆகி இருக்கிறான்? எந்த ஒரு விஷயமோ தவறே இல்லாத மாதிரி நம்மளுடைய கண்களுக்கு, நம்முடைய பார்வைகளுக்கு, நம்முடைய செவிகளுக்கு, நம்முடைய பேசுதல் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் பழக்கப்படுத்திக் கொண்டே இருக்கின்றான். நாமும் அது போன்று வாழ்ந்து கொண்டே இருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில சில பழக்க வழக்கங்கள் தான் நம்முடைய நல்ல அமல்கள், கெட்ட அமல்களை தீர்மானிக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். நம்ம பார்ப்பதற்கு எப்படி இருப்போம்? மாஷா அல்லாஹ், தொழுவோம், நோன்பு வைப்போம், தானம் தர்மங்கள் செய்வோம், நல்ல விஷயங்கள் நல்ல காரியங்கள்லாம் செய்வோம், நன்மை ஏவுவோம், தீமையை தடுப்போம். ஆனால் ஒரு சில பழக்க வழக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே விடாப்புடியாக தொடர்ந்து கொண்டே இருக்கும். அந்த தொடரை நாம் கண்காணிக்காமல் விட்டு கொண்டே வந்திருப்போம். அதைத்தான் நம்முடைய உள்ளத்திலே ஷைத்தான் போட்ட சில மனோ இச்சைகள். அந்த மனோ இச்சைகள் இருக்கு பாத்தீங்களா, அது தொடர்ந்து கொண்டே வந்திருக்கிற காரணத்தினால தான் சில மனிதர்களுடைய வாழ்க்கையை பார்க்கலாம். என்ன மாதிரி மனுஷன் எப்படி இருந்தான், திடீர்னு மாறிட்டானப்பா, மைக்கு பிடிச்சி எப்படி எல்லாம் பேசினான், எப்படி எல்லாம் உரையாடினான், எப்படிலாம் மக்கள் மத்தியில தாவா செஞ்சான், ஆள் எப்படி இருந்தாரு, திடீர்னு மாறிட்டாரு, என்ன காரணம்? யோசிப்போமா இல்லையா? நிறைய பேருடைய வாழ்க்கை பார்த்துக்கோ. அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும், அல்லாஹ் நம்மை நேர்வழிப்படுத்த வேண்டும்.
தடம் புரண்டவர்கள், வழி தவறியவர்கள், வழி மாறியவர்களுடைய வாழ்க்கை ஏதோ ஒரு விதத்திலே மாறிவிட்டது என்று சொன்னால் என்ன காரணம் என்று சொன்னால், ஆரம்பத்திலிருந்து பழக்கப்படுத்தி ஆரம்பத்திலிருந்து விதைக்கப்பட்ட சில விதைகள் அவர் தூக்கி எறியவில்லை. சைத்தான் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிறோம் என்ற மாதிரி இல்ல. எது அவன் சொன்னா எல்லாமே அது தவிர்க்க வேண்டியதுதான். எது சொன்னாலும் அதையும் அனைத்து விஷயங்களும் தவிடுபொடியாக்க வேண்டும், தவிர்க்க வேண்டும் என்ற ஒரு விஷயம் நம்முடைய உள்ளத்துல வர வரைக்கும் நாம சுதாரித்துக் கொள்ள மாட்டோம். சாதாரண செல்போனாவே எடுத்துக்குங்க. செல்போன் இல்லாம இன்னைக்கு கடந்து பேச முடியாது. ஏன்னா இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒட்டி உரசி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் செல்போனாவே எடுத்துக்குங்க. இன்றைக்கு எல்லாமே செல்போனில நல்ல விஷயங்கள் தான் பயன்படுத்துறாங்களா? இல்ல நான் போன் எடுத்தா எனி டைம் நான் குர்ஆன் மட்டும் தான் படிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்களா? இல்லையே. பாட்டு கேட்பாங்க, படம் பார்ப்பாங்க, மியூசிக் கேட்பாங்க. என்னென்ன அவங்களுக்கு அந்த டைமிங் அதுல அவங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணணுமோ அதை கேட்கறாங்களா இல்லையா? என்ன காரணம்? அவங்களுக்கு அல்லாஹ் இதை ஹராம் ஆக்கி வச்சுன்னு அவங்களுக்கு தெரியாதா? தெரியும். நேரம் இதுல வீணாகுது அப்படின்றது அவங்களுக்கு தெரியாதா? தெரியும். இந்த நேரத்துல குர்ஆன் ஒரு ருக்கு படிக்கலாம், ஒரு ஜூஸ் படிக்கலாம், ஒரு சூரா படிக்கலாம், அந்த நேரம் அவங்களுக்கு தெரியாதா? தெரியும். இருப்பினும் பல மணி நேரங்கள் வீணாக செலவு செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, அவனுடைய சைத்தானுடைய அந்த ஊசலாட்டங்கள், சைத்தான் செய்யக்கூடிய சில செயல்கள் நம்முடைய வாழ்க்கையில அது பிரதிபலிக்குது. இதுதான் கண்கூடாக செய்யக்கூடிய விஷயம். அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்கள், மறுமையை நம்பக்கூடியவர்கள், நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்வுடைய முகத்தை பார்க்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த உலகத்துல எதை சம்பாதிக்க வேண்டும்? அல்லாஹ் கேட்கிறானா இல்லையா? அல்லாஹ் உங்களுக்கு எதை நாடுனா? அல்லாஹ் தன் திருமலை கேட்கிறான், அல்லாஹ் உங்களுக்கு எதை நாடுனா, அல்லாஹ் உங்களுக்கு எதை கொடுத்தான் அப்படின்னு சொல்லும் போது அவர்கள் சொல்வார்களா, அல்லாஹ் நமக்கு நன்மை நாடினான், அல்லாஹ் நமக்கு நன்மையை கொடுத்தான். அப்ப அந்த நன்மை நம்முடைய வாழ்க்கையில எங்கே? அந்த நன்மையை சம்பாதிக்காமல் இருப்பதற்காக இந்த உலகத்திலே நாம முற்றிலும் ஜீரோவாக வாழ்ந்து ஜீரோவாக மரணிக்க வேண்டும் என்பதற்காக ஷைத்தான் மிகப்பெரிய சூழ்ச்சி செய்யறான். அந்த சூழ்ச்சியை அறியாமல் நம்முடைய வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதான் விவாதம் அல்லாஹ் கிட்ட, யா அல்லாஹ் நீ என்ன வழி கெடுத்த காரணத்தினால உன்னுடைய அடியார்களை நான் வழி கெடுப்பேன். யார? உன்னுடைய அடியார்கள். அல்லாஹ்வுடைய அடியார்களை வழி கெடுக்க முடியாது, நான் அனைவரையும் வழி கெடுப்பேன். அல்லாஹ் சொல்றான், என்னுடைய அடியார்களை என்ன செய்ய முடியாது, வழி கெடுக்க முடியாது. அப்ப யார் அந்த நல்ல அடியார்கள்? அல்லாஹ்வுடைய அடியார்களை ஒருபோதும் அவன் வழி கெடுக்க முடியாது, வழி தவறியவர்களை தவிர. யார் வழி தவறினார்களோ அவங்க தான் வழி கெடுக்க முடியும். அப்ப நாம நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சைத்தானை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உள்ளங்களிலே சில பக்குவங்களை மேற்கொள்ள வேண்டும்.
நம்முடைய வாழ்க்கையிலே சில பழக்க வழக்கங்களை நாம ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். சில சிந்தனைகள் சைக்காலஜிக்கல் ரீதியாக தம்முடைய வாழ்க்கை வைத்தும் தம்முடைய சிந்தனைகளை வைத்தும் தம்முடைய எண்ணங்களை வைத்தும் தம்மை தாமே அலசி பார்க்க வேண்டும். மிகப்பெரிய விஷயங்க. எண்ணங்கள் மீது நம்ம கவனம் கொடுக்கறது இல்ல. எண்ணத்தின் மீது தான் சைத்தான் என்ன பண்றான், அவனுடைய வேலையை காட்டுறான், அவன் ஊசலாட்டத்தை அவன் ஏற்படுத்துறான். அதை யோசிச்சு பாக்குறது கிடையாது. சஹாபாக்கள் தான் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, சில எண்ணங்கள் எங்களுடைய உள்ளங்களிலே வருது, கெட்ட எண்ணங்கள் வருது. வரலையா? சஹாபாக்களுக்கே வந்துச்சு இல்ல, நமக்கு வராதா? வரும். எப்படிப்பட்ட கெட்ட எண்ணங்கள் சொல்ல முடியாது. சொல்லுவதை விட கரிகட்டையாக ஆகுவது மேல் அப்படின்னா எப்படிப்பட்ட எண்ணமா இருக்கும்? அல்லாஹ் அக்பர். எங்களால அந்த எண்ணங்கள் எல்லாம் சொல்ல முடியல அப்படின்னு சொன்னா ஷைத்தான் என்ற ஒரு தாக்கம் எப்படிப்பட்ட தாக்கமா இருக்கும்? நம்மளை விட்டுருவானா? அல்லாஹ்வின் பக்கம் நெருங்க விடுவானா? நல்ல அமல்களை செய்ய விடுவானா? அவனை அறியறது மிகப்பெரிய விஷயமாச்சுங்க. அவன் அறியணும் எப்படிப்பட்ட விரோதி, எப்படிப்பட்ட துரோகி, எப்படிப்பட்ட எதிரி என்பதை அறியவில்லை என்று சொன்னால் எப்படி எதிர்ப்போம்? தெரிந்தாதானே எதிர்ப்போம். தெரியல நம்ம எதிர்க்க போறோம்? தெரியணும்ல. தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த தலைப்பு, வேற ஒண்ணு இல்லை. பிரித்து பார்க்க வேண்டும். இப்ப சொல்றாங்க சஹாபாக்கள் சொல்றாங்க, எங்களால் அந்த எண்ணங்கள் சொல்ல முடியவில்லை. அப்படி சொல்வதை விட நாங்கள் கறிக்கட்டையாக போவதே சிறந்தது அப்படின்னு சொன்னா எண்ணங்கள் சொல்லி மாள முடியாது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் அக்பர். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்றாங்க. ஏன் தெரியுமா? அல்லாஹ் ஷைத்தானை இந்த அளவிற்கு கட்டுப்படுத்தி விட்டானே. வெறும் எண்ணங்கள் போட்டு தீ எண்ணங்கள் போடுற வரைக்கும் அல்லாஹ் அவனை கட்டுப்படுத்திட்டானே, செய்ய வைக்கல இல்ல, கையை பிடிச்சு கூட்டு போய் செய்ய வைக்கல இல்ல, அது வரைக்கும் அல்லாஹ் அவனுடைய விலங்கை போட்டானா இல்லையா? சிந்தித்து பாருங்க. அகப்பட்டுட்டு கிடக்கும். நம்ம உலகத்துல யார் யாரோ நமக்கு விரோதி நினைக்கிறோம், துரோகி நினைக்கிறோம். உண்மையான துரோகி, உண்மையான விரோதி, உண்மையான எதிரி யார் என்று சொன்னால் ஷைத்தான் மட்டும்தான். அவன் எப்படி கலையை எடுக்கிறது? அல்லாஹ் தான் சொல்றான், அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களுக்கு, அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களுக்கு உள்ளத்திலே ஷைத்தானுடைய தாக்கம் ஏற்பட்டால் அவர்கள் சுதாரித்துக் கொள்வார்கள். அவுசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹ் விரட்டப்பட்ட ஷைத்தான் இருந்து என்னை பாதுகாப்பாயாக. அல்லாஹ்ட்ட பாதுகாவல் தேடுவாங்க. அந்த மாதிரி எத்தனை முறை நம்முடைய வாழ்க்கையில பாதுகாவல் தேடி இருக்கின்றோம்? யோசிச்சு பார்த்திருக்கீங்க, எத்தனை முறை பாதுகாவல் தேடி இருக்கின்றோம்? அப்ப அந்த பாதுகாவல் தேடக்கூடிய அந்த தருணம் எல்லாம் அல்லாஹ்வை நாடி கொண்டிருக்கின்றோம், அல்லாஹ்வுடன் இணைந்து கொண்டிருக்கின்றோம், அல்லாஹ்வை சார்ந்திருக்கின்றோம் அப்படின்னு அர்த்தம். நம்முடைய வாழ்க்கை நாமளே பார்த்துக்கலாம். என்ன வந்தாலும் சரி அது அப்படியே கடந்து போறது, என்ன எண்ணங்கள் போட்டாலும் சரி அதை நம்ம கடந்து போறது.
அது மீது கவனமே செலுத்துறது இல்லையே. நாளுக்கு நாளடையில நாளடையில அந்த எண்ணங்கள் போட்ட ஊசலாட்டங்கள் எல்லாம் என்ன தெரியுமா, என்ன ஆகும்? கடைசியா கொண்டு போய் தள்ளக்கூடிய இடம் ஒண்ணு இணை வைப்பு, அடுத்தது விபச்சாரம், வட்டி, மது, சூது, என்னென்ன பாவங்கள் இருக்கோ அத்தனைக்கும் வழிகாட்டியாக கொஞ்சம் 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 கொஞ்சமா வழி வகுத்தவன் நாளடைவுல மொத்தமாக தள்ளி விட்டுருவான். மொத்தமாக என்ன செய்வான்? தள்ளி விட்டு நாசமாக பார்க்கறதுக்காக அவனுடைய வேலை. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நாம் இதன் மீது மிகப்பெரிய சுதாரிப்பு கொண்டு வரணும். அவன் தூண்டுதலினால் நாம் செய்த பாவங்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல, நிறைய பாவங்கள் செஞ்சிருக்கோம், நிறைய பாவங்கள் செஞ்சிருக்கோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய பார்வைகளினால், நம்முடைய செவிகளினால், நம்முடைய கரங்களினால் எவ்வளவு பாவங்கள் செய்திருக்கின்றோம். அந்த பாவங்களுக்கு பிராயச்சித்தமாக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு நம்ம தேடவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அருள், அல்லாஹ் நமக்கு அருள் செஞ்சிருக்கிறான், அல்லாஹ் நமக்கு கிருபை செஞ்சிருக்கிறான். என்னுடைய அடியார்கள் என்னிடத்துல பாவ மன்னிப்பு கேட்டால் நான் மன்னிப்பேன், நான் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டேன், நிராசையாக விட்டுற மாட்டேன் அப்படின்றது அல்லாஹ் சொல்றான். இன்றைக்கு நாம அல்லாஹ் அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய குறைவாக இருக்கின்றோம். எந்த பாவமும் அறியாத மாசூம் என்று சொல்லக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு 70 அல்லது 100 முறை பாவ மன்னிப்பு கேட்பார்கள். எத்தனை முறை? 100 முறை. நம்முடைய வாழ்க்கையில எத்தனை நம்ம பாவ மன்னிப்பு கேட்டிருக்கோம்? நம்ம தான் பாவமாவே கருதுறது இல்லையே, நாம தான் வானத்துல இருந்து இறங்கின மலக்கா நினைக்கிறோமே, நம்மள மலக்கா நினைக்கிறோம். எப்படி? எந்த பாவமும் நம்ம அறியல, எதுவுமே நாங்க செய்யல என்ற மாதிரி ஷைத்தான் என்ன செய்யறான், அந்த மாதிரி சொல்லி நம்முடைய வாழ்க்கைய அல்லாஹ் பாவ மன்னிப்பு கேட்காம நல்லவர்களின் பக்கம் போகாம நம்மளை ஆக்கி வச்சிருக்கிறான். நாமும் அதை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவிர்த்துக் கொள்ளுங்கள். செல்போனில் உங்களுடைய நேரங்கள் வீணாக போகின்றது என்று சொன்னால் நினைத்துக் கொள்ளுங்கள், ஷைத்தானுடைய தாக்கத்திற்கு நீங்கள் ஆளாக்கப்பட்டீர்கள். உங்களுடைய நம்முடைய பார்வைகள் கட்டுப்படுத்தாமல் நம்முடைய பார்வைகள் சென்று கொண்டிருக்கின்றது சொன்னால் ஷைத்தானுடைய தாக்கத்திற்கு நம்ம ஆளாக்கப்பட்டிருக்கின்றோம் என்று நினைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய வார்த்தைகள் கட்டுப்படாமல் ஆகிக் கொண்டிருக்கின்றது சொன்னால் ஷைத்தானுடைய தாக்கத்திற்கு முழு ஆளாக நம்ம ஆகிக் கொண்டிருக்கின்றோம் என்று நினைத்துக் கொள்ள வேண்டும். ஆஹா, நம்ம அவனுடைய வலைக்குள்ள வந்துட்டோம். நம்முடைய கண்ணியம் குறையுது, மக்கள் மத்தியில கண்ணியம் குறையுது, அவன் பேச்சு நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம், அவமானத்தின் பக்கம் கொண்டு போய் தள்ளி விட்டுருவான், நம்மளை நாசப்படுத்திடுவான். யா அல்லாஹ் என்ன காப்பாத்து, அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். மிகப்பெரிய விஷயங்கள். ஒரு சில விஷயங்கள் சின்ன வயசுல இருந்து விதைச்சு வச்சிருப்பான் சைத்தான். சில சின்ன வயசுல இருந்து விதைச்சு வச்சிருப்பான். அந்த விதைச்சு வச்ச விஷயம் எப்ப தெரியுமா வெளிப்படும்? அவனுடைய வாலிப வயசுல வெளிப்படும். அந்த வாலிப வயசுல வெளிப்படல அப்படின்னு சொன்னா அதற்கு பிறகு அந்த வயசு கடக்கும் போது அவனுக்கு அதை கிடைக்காத சந்தர்ப்பங்களினால சில விஷயங்கள் சொல்லுவாங்க, நம்ம அதிகமா கேட்டிருக்கோம். ஒரு மனிதனுக்கு சந்தர்ப்பம் கிடைக்காத வரையில் அவன் நல்லவன், சந்தர்ப்பம் கிடைக்காத வரையில் அவன் நல்லவன், சந்தர்ப்பம் கிடைத்து விட்டால் அவனும் கெட்டவன். சந்தர்ப்பம் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தான், சந்தர்ப்பம் கிடைக்கல, சூழ்நிலை அது மாதிரி அமையல, சந்தர்ப்பம் கிடைச்சு போச்சு, தவறு செஞ்சான் என்ன அர்த்தம்? அவன் உள்ளத்துல ஆழமாக விதைக்கப்பட்ட விதை இருக்கா இல்லையா? அவன் ஆரம்பத்திலே அதை களை எடுக்கவில்லை, அதன் கிள்ளி எரியவில்லை. அதன் காரணமாக சந்தர்ப்ப சூழ்நிலை அமைத்து சைத்தான் தள்ளி விட்டா அதுல அவர் போயிட்டார். ஆரம்பத்துல சொன்னோமா இல்லையா? எவ்வளவு நல்ல மனுஷன் எப்படி இது மாதிரி ஆனாரு சொல்றோமா இல்லையா? அந்த விதைத்தான், சைத்தான் விதைத்த விதைத்தான் காரணம். அவன் எவ்வளவு பெரிய ஆலிமாக இருக்கட்டும், எவ்வளவு பெரிய ஆபிதாக இருக்கட்டும், எவ்வளவு பெரிய வணக்க வழிசாரி செய்யக்கூடிய மனிதனாக இருக்கட்டும், அவரும் அந்த விதையை தூக்கி எறியவில்லை என்று சொன்னால் நாளை ஷைத்தான் அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையை கொண்டு வந்து நிற்க வைத்து விடுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்ப நம்முடைய வாழ்க்கையில நம்ம விலகிக் கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னு தெரியுமா? நாமும் நம்முடைய குடும்பமும் சீரான முறையிலே ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில வழிமுறைகள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்காங்க. வீட்டுல குர்ஆன் ஓதப்பட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களா இல்லையா? எந்த ஒரு வீட்டுல சூரிய பக்கரா ஓதப்படுகின்றதோ அங்க ஷைத்தானா செய்ய மாட்டான், உள்ள நுழைய மாட்டான். அல்லாஹ்வுடைய நினைவு இருக்கணும். வீட்டுக்குள்ள போகும்போது அல்லாஹ்வுடைய நினைவுடன் நம்ம போக வேண்டும். சலாம் சொல்லி நம்ம போகணும், சலாம் சொல்லணும், பிஸ்மில்லான்னு சொல்லி கால் எடுத்து வைக்கணும். ஆடைகள் அணியும் போதும் செருப்பு அணியும் போதும் ஒவ்வொரு காரியங்களும் அல்லாஹ் நினைத்தால் அவன் இருக்க மாட்டான். சொல்றாங்க, அழகா சொல்றாங்க. சைத்தானுடைய கூட்டங்கள் எல்லாமே என்ன செய்யுமா? ஒரு மனிதன் வீட்டுக்குள்ள போனா அல்லாஹ் நினைக்காம போனா அப்ப அவன் சொல்லுவான், வாங்க வாங்க, நமக்கு இடம் கிடைச்சு போச்சு, நமக்கு இருக்கிறதுக்கு இடம் கிடைச்சு போச்சு வாங்கன்னு சொல்லி போயிடுவான். உணவு உண்ண போயிடுவான், உணவு தட்டுல உட்கார்ந்துருவான். அவனுடைய ராஜ்யம் தான் வீட்டுல நடக்கும். அப்ப வீட்டுல பிரச்சனை வரும், தொல்லைகள் வரும், இன்னல்கள் வரும், எல்லாமே வரும். பாக்குறோமா இல்ல? ஒரு சம்பவம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட உட்கார்றாங்க. ஒரு சிறுமியை தள்ளி விட்டவாறு, ஒரு சிறுமிய தள்ளி விட்டவாறு அந்த சிறுமி வருது தட்டுல, அந்த உணவு தட்டுல கை வைக்கிறதுக்காக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறுமி கையோடு பிடிக்கிறாங்க, டக்குன்னு பிடிக்கிறாங்க. ஹதீஸ் வருது. அப்ப அந்த கையை பிடிக்கும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த சிறுமியின் கையோடு ஷைத்தானுடைய கையையும் நான் சேர்த்து பிடித்தேன், அதை நான் உணர்ந்தேன் அப்படின்றாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் நம்முடைய தட்டுல பிஸ்மில்லா நம்ம கையை வைக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. கிடைச்ச உடனே அப்படியே சர்ன்னு போயிருது, சர்ன்னு எடுக்கிறது, சாப்பிடுறது சாப்பிடுறது, அவ்வளவு டேஸ்ட் நமக்கு. அல்லாஹ்வுடைய நினைவு இல்லாம பிஸ்மில்லான்னு சொல்லாம பிள்ளைங்களுக்கு அதை சொல்லி தரணும். அழகான முறையில நாமளும் சொல்லணும், நாமளும் அதை நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். சின்ன விஷயம்தான் என்று நாம உதாசீனப்படுத்தினால் இங்கிருந்து தான் நம்முடைய வழி கெடுதல் ஆரம்பம். சின்ன விஷயம் சின்ன விஷயம் என்று சொல்லி நாம் உதாசீனப்படுத்தினால் முடிஞ்சு போச்சு நம்முடைய வாழ்க்கை. அல்லாஹ் நமக்கு காப்பாற்ற வேண்டும். நம்ம அனைவருக்கும் இந்த ஷைத்தானுடைய வஸ்வாசில இருந்து அல்லாஹ் காப்பாற்றக்கூடியவனாக வல்ல அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள்புரிவானாக.
அல்லாஹ்வினுடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, சில உள்ளங்களில் நிராசையாக நம்ம இருந்துடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில நாம நிறைய பாவங்கள் செஞ்சிருக்கோம். அல்லாஹ் இதெல்லாம் மன்னிப்பானா, இதெல்லாம் மன்னிப்பானா என்ற மாதிரிலாம் நிறைய பேர் தம்முடைய வாழ்க்கையில எப்படி இருக்காங்கன்னு பார்த்தா நிராசையாகவே இருக்கிறாங்க. அல்லாஹ் முற்றிலும் சொல்லிட்டான், நீ நிராசைப்படவே தேவையில்லை. அல்லாஹ் அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனா இருக்கின்றான். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், பெரும் பாவங்களையும் வெட்கக்கேடானவற்றையும் விட்டு யார் விலகிக் கொள்கிறாரோ அவர் பாவ மன்னிப்பு கேட்டால் உமது இறைவன் தாராளமாக மன்னிப்பவன். அற்பமானவனை தவிர, ஒரு அற்பமான விஷயத்தை தவிர அப்படின்னு சொன்னா மனிதனாக இருக்கக்கூடிய இயல்பான விஷயங்கள் மனிதனால தவறு நடக்கத்தானே செய்யும். அது எனக்கு நீ என்ன செய்ய தேவையில்ல, மன்னிப்பு கேட்க தேவையில்ல, எனக்கு தெரியும் நீ பலவீனமானவன் என்பது எனக்கு தெரியும் அப்படின்றத அல்லாஹ் அழகான முறையில சுட்டி காட்டுறான். அதற்கு மன்னிப்பு கேட்பது அவசியமில்லை. உங்களை பூமியிலிருந்து படைத்த போதும், உங்கள் அன்னையின் வயிறுகளில் சிசுக்களாக நீங்கள் இருந்த போதும் அவன் உங்களை நன்கு அறிவான். அல்லாஹ் உங்களை பூமியில படைச்சானே, நீங்க அன்னையாருடைய உங்களுடைய தாயுடைய வயிற்றுல நீங்க இருந்தீங்களே, உங்களை பத்தி அல்லாஹ்க்கு நல்லா தெரியும். நீங்க யார் என்றதை அல்லாஹ்வுக்கு நல்லா தெரியும். எனவே உங்களை நீங்களே பரிசுத்தமாக கருதி கொள்ளாதீர்கள். முக்கியமான பாயிண்ட், முக்கியமான விஷயம். நாம ரொம்ப பர்ஃபெக்ட், நம்ம ரொம்ப பரிசுத்தமானவங்க, நம்ம ரொம்ப கரெக்டா இருக்கோம் அப்படின்னு நினைச்சு கொள்ளாதீங்க. நீங்க யாருன்றது அல்லாஹ்க்கு தெரியும். நாம யாருன்றதை யாருக்கு தெரியும்? அல்லாஹ்க்கு தெரியும் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா தான் வழி தவறி போயிடுவோம். நம்ம அது மாதிரி நினைச்சுக்கிட்டா நம்ம ரொம்ப பர்ஃபெக்ட், நம்ம சரியா இருந்தோம்னு நினைச்சா வழி தவறி போயிடுவோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கருதி கொள்ளாதீர்கள். இரையச்சமுடையோர் யார் என்பதை அவனே நன்கறிவான். அல்லாஹ் பயப்படுறவங்க யாருன்றதை அல்லாஹ் நன்கு அறியக்கூடிய என்பதை அல்லாஹ் தன் திருமறையில சொல்கின்றான். அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் என்ன செய்யணும்? நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ்வை அதிகமாக நினைக்கக்கூடியவர்களாக மாறணும். அதிகமாக அல்லாஹ்விடத்தில் இஸ்திஃபார் செய்யக்கூடியவர்களாக மாறணும். ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள், வசூசாஸ் நம்மளுடைய உள்ளத்துல வரும்போது உடனே அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடிக்கொண்டு தம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருட்புரின் கூறிக்கொண்டு எனது ஜும்மாவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு.